om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, எப்போதப்பா முருகா நான் நினைச்சது நடக்கும்? என் வாழ்க்கையில எனக்குன்னு ஒரு குடுப்பினையே இல்லையா? என்னை ஏன் தான் படைச்சு இப்படி கஷ்டப்படுத்துறீங்க? என் வாழ்க்கை முழுவதும் துன்பமும் வருத்தமும் வேதனையும் கஷ்டமாகவுமே இருக்கே. எப்போதுதான் இதிலிருந்து நான் மீண்டு வருவேன்னு கவலையோட நீ என்னை நினைக்கும் போது இதுக்கு மேலும் உன்னை கஷ்டப்பட விடுவேனா என்ன? அதனால்தான் இப்போது நான் சொன்ன இந்த தேதியிலேயே நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்படி அற்புதத்தை நடத்துவதற்காக உன்னை தேடி ஓடி வந்தேன். மாபெரும் அதிர்ஷ்டம் மிக பெரிய அளவுல உன் வாழ்க்கையில உன்னை தேடி வரப்போகுது என் செல்வமே. இனிமே நீ எதுக்காகவுமே கவலைப்படக்கூடாது. எப்போதுமே என் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். உன் நம்பிக்கை வலுவாக இருக்கும்போது எல்லா விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு சாத்தியமாகும். என்னை நம்பி காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு இந்த murugan நல்லதை நடத்தி கொடுக்காம விட்டுடுவேனா என்ன? உனக்கான அங்கீகாரமும் உனக்கான வெற்றியும் உனக்கான மதிப்பும் உனக்கான மரியாதையும் இங்கு மனிதர்களிடம் கிடைக்காமல் இருக்கலாம். ஆனா உன் மனசுல இருக்க பக்தியாலும் அன்பாலும் என் மனசுல நீ இடம் பிடிச்சிட்ட. அதனால நிச்சயமாக உனக்கான அங்கீகாரத்தையும் பெருமையையும் கௌரவத்தையும் அதிகமாக்கி இன்னும் நீ சிறப்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு நான் உனக்கு வழிகாட்ட தான் உன்னை தேடி வந்தேன். நீ நினைச்சது நிச்சயமாக நடக்கும். முருகா முருகான்னு என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. அதன் மூலமாக உன் வாழ்க்கையே நறுமணமுள்ள மலர் போல மாறும். உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தின் கதிர்கள் ஒளி வீச, இன்பம் என்பது மலர் போல நறுமணத்தை கொடுக்க, எந்த பிரச்சனையும் இல்லாம தனி பொலிவோட வசீகரமாக நீ வாழப் போகிறாய். உன் மனசு சுத்தமா இருக்கு. அதனால நிச்சயமாக நீ மன நிம்மதியோட வாழும்படி உன் வாழ்க்கையை அழகானதாக நான் ஆக்கி தருவேன். இதுவரைக்கும் நடந்த பிரச்சனைகள் எல்லாம் இப்போது சீக்கிரமே ஒரு முடிவுக்கு வரும். உனக்கான நல்லதையும் உன் அப்பன் murugan நடத்ததான் உன்னை தேடி வந்து இந்த பேசிக்கிட்டு இருக்கேன் என் செல்வமே. நீண்ட காலமா உன் வாழ்க்கையில இருந்த போராட்டத்துக்கு இப்போது நிறைவு காலம் வந்துருச்சு. ரொம்ப நாளா நீ நினைச்ச விஷயம், ரொம்ப நாளா நடக்கணும்னு ஆசைப்பட்ட விஷயம் எல்லாமே இப்போது நடக்க போகுது. நீ என்னை நம்பியதற்கான பலனையும் உன் குடும்பத்துக்காகவும் உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்காகவும் நீ செஞ்ச தியாகத்துக்கான பலனையும் இப்போது அனுபவிக்கப் போகிறாய் என் செல்வமே. கண்ணீரோடையே காத்திருந்த நீ இப்போது மன நிம்மதியோட மகிழ்ச்சியோட வாழ போற. தனிமைங்கிற சிறையில இருந்த உன்னை மாத்தி குடும்பம், வாழ்க்கை, சந்தோஷம், மகிழ்ச்சி, இன்பம், வெற்றின்னு அடுத்தடுத்த மலர்பாதைகளை காட்ட போறேன். நீயும் மகிழ்ச்சி பாதையில் மலர்பாதையில் நடக்கப் போகிறாய். எப்பவுமே உனக்குன்னு நல்லது நடக்கும், நல்ல நேரம் வரும்னு காத்துக்கிட்டு இருக்காம உனக்கான விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும்படி வாய்ப்புகளை நீயே உருவாக்கிக்கொள் என் செல்வமே.
நான் நிச்சயமாக உனக்கு நல்லது செய்வேன். ஆனா அது வரைக்கும் நீ காத்துக்கிட்டு இருக்காம இப்போதே களத்தில் இறங்குன்னு தான் சொல்றேன். நீ வெற்றி பெறுவதற்கான நேரம் வந்துடுச்சு. கூடிய சீக்கிரம் மிகப்பெரிய மங்கள செய்தியும் உன்னை தேடி வரும். சில சமயம் உன் மனசுக்கு விரும்பாத விஷயங்கள், உனக்கு பிடிக்காத விஷயங்கள், நீ எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் நடக்குதே நினைச்சு கவலைப்படாத. என்னடா இது இப்படி ஆகிடுச்சேன்னு நீ பயப்படவும் வேண்டாம். ஏன்னா அனைத்தையுமே உன் அப்பன் murugan உனக்காக சரி செய்வேன் என் செல்வமே. எல்லா கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி உனக்கான துன்பத்தையும் துயரத்தையும் தீர்த்து மனசளவுல நீ மகிழ்ச்சியா வாழ்றதுக்கும் வாழ்க்கையில நீ ஜெயிப்பதற்கும் உனக்கு வழிகாட்டதான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்தேன். இனிமே நீ எதிர்பார்த்ததுதான் நடக்கும். உன் மனசு விரும்பக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உனக்கு முறையாக வெற்றிகரமாக நான் நடத்தி காட்டுவேன். நல்லது நடக்க போகுது. om saravanabhava சொன்னாலும் சரி, ஓம் முருகான்னு சொன்னாலும் சரி, என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்க பழகு என் செல்வமே. இப்போதைக்கு உன் வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல நிகழ்வுகள் உனக்கே ஆச்சரியமாக வினோதமானதாக இருக்கலாம். அதை நீ பார்க்கிற பார்வையும் வித்தியாசமா இருக்கு. உண்மையிலேயே உன்னுடைய பிரச்சனையிலே நீ மூழ்கிக்கிட்டு அதையே பெருசா பூதாகரமாக யோசிக்காமல் உன்னுடைய பிரச்சனையை அடுத்தவருடைய பிரச்சனையை நினைச்சுக்கோ. இந்த பிரச்சனை உன்னுடைய கஷ்டம் அடுத்தவங்களுக்கு வந்திருந்தா நீ என்ன செஞ்சிருப்ப, அவங்களுக்கு என்ன அறிவுரை கொடுத்திருப்பன்னு யோசி. எப்போதுமே பிரச்சனைகள்ங்கிறது மிகவும் சாதாரணமானதுதான். ஆனா அதை நீ பெருசா பூதாகரமா என்னடா இப்படி ஆயிடுச்சே நினைக்கும் போது அங்கேயே சறுக்கி விழுந்து விடுகிறாய். அப்புறம் அதை எப்படி சரி செய்யறதுன்றது வழியே உனக்கு புரியாமல் போய்விடுகிறது. எப்போது எந்த பிரச்சனை வந்தாலும் அதை பார்க்கும் விதத்தையும் முறையையும் மாத்திக்கோ. இன்னொருத்தருக்கு அந்த கஷ்டம் வந்திருந்தா நீ என்ன சொல்லியிருப்ப, என்ன செஞ்சிருப்பன்னு யோசிச்சினா உனக்கான வழியும் உனக்கான புரிதலும் என்ன செய்ய உனக்கு புரிந்துவிடுமேன் செல்வமே. உன் அப்பன் murugan நான் நடத்தி தரேன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது உனக்கான நல்லதை நீ நினைச்சது போல நடத்தி தந்தால் தானே அது. நீ நினைச்சது நடக்கணும்னா உன் புத்தி கவனம் செலுத்து. புத்தியும் மனசும் நேராக இருக்கும்போது உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் கூட தெளிவாகும். நீ என்ன செய்ய போறன்று எல்லா விஷயங்களிலும் உனக்கு புரிதலை உண்டாக்குவேன். உன் எண்ணங்கள் சிந்தனைகளாக மாறி ஜெயிக்கிறதுக்கும் உன் மனசு அமைதி அடைவதற்கும் உன் வாழ்க்கைக்கான வழிகாட்டலாக இந்த முருகப்பெருமான் நான் இருப்பேன். உன் வாழ்க்கை அழகான முத்து பவளம் போல மதிப்பும் மரியாதையும் மிக்கதாக மாறப்போது. நிம்மதியின் பூங்காவனமாய் நீ இருக்க போகிறாய். உன் வாழ்க்கையும் ஜொலிக்க போகுது என் செல்வமே.
எப்பவுமே நீ சிரிக்கும்போது உனக்காக கூட வந்து நிக்கிற சொந்தங்களை நீ பிரிஞ்சாலும் பரவாயில்ல, ஆனா நீ அழுகும்போது உனக்கு ஆறுதல் சொல்ல வருகிற உறவை மட்டும் ஒருபோதும் அலட்சியப்படுத்தி விடாதே. ஏன்னா நல்லது நடக்கும்போது நிறைய பேர் வந்து நிற்பாங்க, ஆனா கெட்டதோ கஷ்டமோ கவலையோ வரும்போது ஒரு சில உறவுகள் மட்டும்தான் துணைக்கு வருவாங்க. அப்படி உனக்காக வருத்தப்படக்கூடிய, உனக்காக அழுகக்கூடிய ஒரு உறவை மட்டும் ஒருபோதும் விட்டுவிடவோ அலட்சியப்படுத்திடவோ வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா அவங்க தான் புனிதமான நல்ல ஆத்மா. அவங்கள நீ இழந்துட்டீனா கடைசி வரைக்கும் அதற்கான பாவத்தை நீ சுமக்க நேரிடும். எப்பவுமே உனக்கு நல்லது நினைக்கிறவங்கள உன் கூடவே வச்சுக்க பாரு. உன் மனசுல இருக்கிறதையெல்லாம் எல்லார்கிட்டையும் நீ அப்படியே பேசிடுற, யதார்த்தமா நடந்துக்கிற, அது என்னவோ நல்ல விஷயம்தான். ஆனா இப்படியே எப்போது மனதில் பட்டதை நேர்மறையாக பட்டு பட்டுன்னு பேசிக்கிட்டே இருந்தீனா அப்புறம் சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க என் செல்வமே. சுத்தி இருக்கிற மனிதர்கள் எல்லாருமே எப்படி யோசிப்பாங்கன்றத நீயும் யோசிச்சு புரிஞ்சு நடந்துக்கோ. உன் மனசுல பட்டதுல எதை பேசலாம் எதை பேசக்கூடாதுன்னு வடிகட்டி யோசிச்சு பேசு. உன் விழியோரத்தில் கண்ணீர் இருக்கும்போது என்னால எப்படி கண்கலங்காமல் இருக்க முடியும்? நிச்சயமாக உன் வேண்டுதலையும் பிரார்த்தனையும் நான் நிறைவேற்றுறேன். நீ தூக்கமில்லாமல் நிம்மதி இல்லாமல் திரியும் போது என்னால மட்டும் எப்படி அமைதியாக ஓய்வெடுக்க முடியும்? இதோ இப்போதே உன் கண்ணீரை தொடச்சு உனக்கான நல்லதை, நீ நினைச்சதை, நீ எதிர்பார்த்தத, நீ ஆசைப்பட்டதை அப்படியே உனக்கு நடத்தி தரப்போறேன். பத்து வகையான புண்ணியம் செய்யறதை விட, அடுத்தவங்களுக்கு நன்மை செஞ்சு தான தர்மம் செய்வதை விட, உன்னுடைய தவறை திருத்திக்கிட்டு மனசு வருந்தி உண்மையிலேயே எல்லாருக்கும் நல்லது செய்வதுதான் சிறந்தது. ஏன்னா முதல்ல ஒன்ன நீ மாத்திக்கணும், அப்புறமாக அடுத்த விஷயத்தை பார்க்கலாம் என் செல்வமே. நீ எங்கு தவிர்க்கப்பட்டியோ, எங்கு அவமானம் செய்யப்பட்டியோ அங்கேயே உன்னை தவிர்க்க முடியாத சக்தியாக நான் உருவாக்குவேன். நீயும் உன் வாழ்க்கையில் மாபெரும் வெற்றி பெறுவாய். என்னைக்காவது ஒரு நாள் விடியும்னு காத்திருக்காம இன்னைக்கே உனக்கான நாளாக மாறும்னு நம்பிக்கையோட முயற்சி செய். உன் வேதனைகளையும் சோதனைகளையும் மாற்றி உனக்கான வெற்றியாக நான் உருவாக்குவேன் என் செல்வமே. எப்பவுமே உன்னால முடியும்னு உன்னை ஊக்கப்படுத்தக்கூடிய, உனக்கு நல்லது செய்யக்கூடிய மனிதர்களோடு பழகு. அவங்க தான் நீ கீழே விழுகும் போதெல்லாம் உன்னை தாங்கி பிடிச்சு உனக்கு நல்ல வழியை காட்டி நீ முன்னேறதுக்கும் நிச்சயமாக உதவிகரமாக இருப்பார்கள். உன் பாதையில இருக்கக்கூடிய தடைகளையும் தடங்கல்களை உருவாக்கக்கூடிய மனிதர்களையும் நான் தூக்கி போட்டுடுறேன். இனிமே மெல்ல மெல்ல உன் வாழ்வில் புது ஒளி பரவும். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடந்து மாபெரும் அதிர்ஷ்டசாலியாக நீ மாறப்போகிறாய். om muruga போற்றி. வெற்றிவேல் முருகா போற்றி போற்றி.